ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். அத்தியாயம் ஒன்பது. வேதனையற்ற வாழ்வுக்கான வழி.
அத்தியாயம் ஒன்பது. வேதனையற்ற வாழ்வுக்கான வழி. மெக்காஸ்டர்: எங்களுக்கு வழிகாட்டுங்கள். மிர்தாத்: கவலை வேதனைகளிலிருந்து விடுதலை பெற இதுதான் வழி. அதனால் உங்கள் எண்ணங்கள் ஒவ்வொன்றும் தீயின் மீதும் வானத்தின் மீதும் செதுக்கிவிடும்படியாக சிந்தனை செய்யுங்கள். எல்லாரும் எல்லாமும் காண்பதற்காக. உண்மையில் அதற்கு இதுதான் வழி. அதனால் இந்த உலகமே நீங்கள் பேசுவதை கேட்கும் ஒற்றை காதாக ஆகும்படி பேசுங்கள். உண்மையில் அதற்கு இதுதான் வழி. அதனால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் உங்கள் பின்தலையில் அடிக்கும்படியாக செய்யுங்கள். உண்மையில் அதற்கு இதுதான் வழி. அதனால் நீங்களே விருப்பத்தின் வடிவம் என்னும்படியாக விரும்புங்கள். உண்மையில் நீங்கள் அப்படித்தான் இருக்கிறீர்கள். அதனால் தமது வாழ்வை உங்களில் வாழ விரும்புகிற கடவுளாக உங்களை நினைத்து வாழுங்கள். உண்மையில் அவர் அதைத்தான் விரும்புகிறார். கிம்பல்: எவ்வளவு காலம்தான் எங்களை புதிரிலேயே வைத்திருப்பீர்கள்? இதுவரை எந்த மனிதனும் பேசியிராத வகையில், எந்த புத்தகமும் சொல்லியிராத முறையில் நீங்கள் பேசுகிறீர்கள். பெனூன்: எம் செவிகள் கேட்டு புரிந்து கொள்ளும்படியாக உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் ஒரு தலைமறைவு ஆள்தான் என்றால் அதற்கான ஆதாரங்களை கொடுங்கள். மிர்தாத்: சரியாக சொன்னீர்கள் பெனூன். உங்களுக்கு ஏராளமான செவிகள். அதனால்தான் உங்களால் கேட்க முடியவில்லை. புரிந்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு செவி மட்டும் இருந்திருந்தால் ஆதாரம் கேட்டிருக்க மாட்டீர்கள். பெனூன்: தலைமறைவு மனிதர் வருவார். உலகை மதிப்பீடு செய்ய வருவார். அந்த மதிப்பீட்டின் போது நாங்களும் அவருடன் அமர்ந்திருக்க வேண்டும் என்று முன்பே சொல்லப்பட்டுள்ளது. நியாய தீர்ப்பு நாளுக்கு நாம் தயாராவோமா?